போலீஸ்காரங்க கிட்ட தொப்பி இருக்கலாம், தொப்ப இருக்கவே கூடாது. ஏன் சொல்ல, மருத்துவராக சொல்றேன். தொப்பையின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க வாழ்நாள் குறையும். ஒரு மருத்துவராக உங்களிடம் நான் சொல்லும் அக்கறையோடு சொல்வது, மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இந்த காக்கிகளுக்குள்ளும் இதயம் இருக்கிறது என்பதை பல பேர் மறந்து விடுகிறார்கள். இந்த சமுதாயத்தை கண்டித்து வளர்ப்பதை விட கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்று. நல்லதை செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குற ஒரு துறை இருக்கிறது என்றால் அது போலீஸ் துறை. நல்லது செய்யணுன்றதுக்காக தான் தடியே கையில் எடுப்போம். ஆனா தடியடி நடத்தி விட்டார்கள் என்று, தடியடி எதற்கு நடத்தப்படுகிறது என்றால் மக்கள் எந்த விதத்திலும் பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காக. இந்த யூனிஃபார்ம் மேலே ஒரு மதிப்பு இருக்கிறது. இந்த காக்கிகளுக்குள்ளும் இதயம் இருக்கிறது என்பதை பல பேர் மறந்து விடுகிறார்கள். முதலமைச்சர் சொன்னதை போல இது ஒரு குடும்ப விழாவாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். குடும்ப விழாவாக இருக்கும் பொழுது ஒரு ஆளுநர் என்ற வகையில் மட்டுமல்ல, ஒரு மருத்துவராக உங்களிடம் நான் சொல்லும் அக்கறையோடு சொல்வது, மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். எல்லாம் டென்ஷனான வாழ்க்கை, நல்ல பேர் வாங்க முடியாது. கோபம் யாருக்காக படுகிறோம் என்றால் சமுதாயத்திற்காக படுகிறோம். சமுதாயத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என்று நாம் கட்டம் கட்டப்படுகிறோம், அவ்வளவுதான். போலீஸ்காரங்க கிட்ட தொப்பி இருக்கலாம், தொப்ப இருக்கவே கூடாது. ஏன் சொல்ல, மருத்துவரா சொல்றேன். தொப்பையின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க வாழ்நாள் குறையும். அதனால நாம இன்னும் ஃபிட்டா இருக்கணும். ஃபிட்டா தான் இருக்கிறோம், ஆனா ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி ஃபிட்டாவும் இருக்கணும். உடல் நலத்தை மிகுந்த கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டும். இன்னொன்று கொள்ளுகிறேன், போதை பழக்கம். இந்த இளைஞர்களை காப்பாற்ற மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. இந்த இளைஞர்களின் கலாச்சார சீர்கேடை பாதுகாப்பதில் மிகப்பெரிய பங்கு நமக்கு இருக்கிறது. ஆக அந்த பங்கையும் நாம் சரியாக ஆற்ற வேண்டும். ஒவ்வொரு இளைஞனையும் பார்க்கும்பொழுது நான் அந்த குழந்தையின் அப்பாவாகவோ அண்ணனாகவோ நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.